ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நோன்பு காலங்களில் நம்ம மெயினாக கொஞ்சம் ஸ்பைஸியாக ஒரு ஷோட்டிட் செய்கிறதோட சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டான ஒரு ஐட்டமும் செய்வோம் இல்லையா? ஸ்பெஷலாக சின்னவங்க இருக்க வீட்டில் இந்த பழக்கம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ரெசிபி வந்து மிச்சமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம பிசையக்கூடிய ஒரே மாவு வச்சு நம்ம ஸ்வீட்டாகவும் காரமாகவும் இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். ஸ்பெஷலாக இந்த பண்ணை பொறுத்த வரைக்கும் நல்ல பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே டைமில் ஒரே ட்ரேயில் நிறைய பன் செய்யக்கூடிய மாதிரி ஒரு மெத்தடாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் லாஸ்ட் காட்டி வாட்ச் பண்ணால் தான் இது பர்ஃபெக்டாக செய்கிறது எப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். இன்றைக்கி ரெசிபிக்கான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து நீங்கள் கப் ஃபார்மில் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தால் கிராம் ஃபார்மில் எல்லாத்தையுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கான ரெசிபியை வந்து நான் கையால் தான் பிசைய போகிறேன். ஸோ அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு உணவான தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் அதையுமே சேர்த்துட்டு அந்த சுகர் கரையம் வரக்காட்டியும் கொஞ்சம் ஒரு மிக்சன் கொடுத்துருங்க. அது ஒரு நிமிஷம் மாதிரி நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து அதுக்கு ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கொள்வோம். அதோடய அதுக்கு கால் கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி இந்த ரெசிபிக்கான மாவு மெஷர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா மூணரை கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்கிறேன். அதோடைய ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நான் இப்பயும் சொல்கிற மெத்தட் தான். நீங்கள் கையால் பிசையும் போது ஸ்பெத்துலா இல்லாட்டி வுடன் ஸ்பூன் இதை வச்சு ஜென்டிலாக ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாட்டர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதில் சேர்த்துருக்கூடிய வாட்டர், ஆயில் இது எல்லாமே வந்து அந்த மாவு பிசைறதுக்கு போதுமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அது ஜென்டலாக எல்லாம் மிக்ஸ் ஆனது பின்னாடி கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் இந்த மாதிரி ஸ்மூத்தாகவும் இருக்கணும். அதே மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஸ்டிக்கியாகவும் இருக்கணும். இந்த டோ அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இந்த பன்னுக்கான ஃபில்லிங் வந்து நான் இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ணலை. நான் ஆல்ரெடி நிறைய ஃபில்லிங்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பன்னுக்கு நான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண வந்து ஜஸ்ட் வெஜிடபிள் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதுவும் கெபேஜ், கேரட் அண்ட் லீக்ஸ் இது மூணையுமே மிக்ஸ் பண்ணி ஃபிஷ் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணி செஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ stuffing அப்படியே ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் மாவு பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் சைஸாக நல்லா பார்க்கறதுக்கு அழகாக வந்திருக்கு. ஸோ இதை வந்து நான் சின்ன சின்ன பவுஸாக வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இது வந்து எல்லாமே ஒரே சைஸில் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி ஸ்பூன் மெஷர்மெண்ட்டை தான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் ஈஸியாகவே வந்து லைட்டாக கையாலே கொஞ்சம் ஃப்ளட் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்லிங்கை வச்சு இந்த மாதிரி சீல் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் கையால் தட்டும்போது மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அப்போ தான் அது வந்து அவனில் பேக்காகி வரும்போது வெடிப்புகள் எதுவும் இல்லாமல் பார்க்கறதுக்கு அழகாக வரும். நார்மலாக நம்ம பேக்கரி ஐட்டம் செய்யும் போது ட்ரேயில் வந்து அந்த பேக்கரி ஐட்டம் நம்ம வைக்கும்போது கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு தான் வந்து நம்ம வைப்போம். பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்பேஸ் விடணும்னு அவசியமே இல்லை. எல்லாமே கிட்ட கிட்ட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பன் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆல்ரெடி இந்த மாவில் ரெண்டு வெரைட்டியில் செய்ய போகிறேன்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அப்போ இது வந்து காரத்துக்கான மெத்தட் வந்து நம்ம செஞ்சுருக்குது. ஸோ இதை வந்து எக் டவல் ஓ இல்லாட்டி எது சரி ஒன்றால் கவர் பண்ணி இது ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி ரெஸ்ட்டில் விட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்வீட்டாக செய்கிறதுக்கான மெத்தடு தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட்டாக செய்கிறதுக்கான மெத்தட் வந்து நான் எதுவுமே வந்து ஃபில் பண்ணலை. ஜஸ்ட்டு வந்து மாவை சின்ன சின்ன பவுல்ஸாக வந்து ரவுண்ட் பண்ணி தான் ப்ளேஸ் பண்ண போகிறேன். இதே நீங்கள் இந்த ரெசிபிக்கு சாக்லேட், ஜாம் எது சரி நீங்கள் ஃபில் பண்ணி கூட ரெசிபியை செய்யலாம். டேஸ்ட்டுமே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டு ட்ரேயுமே வந்து ரெஸ்ட்டில் விட்டுட்டு எக் வாஷை பார்த்தீங்கன்னா ரெண்டு எக் யோக்ஸும் அதோடய சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்கையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மாவு எல்லாமே வந்து நல்லா டபுள் சைஸுக்கு வந்ததுக்கு பின்னாடி நல்ல எக் வாஷை கொடுத்துருங்க. மெயினாக வந்து இந்த ஸ்பைஸியாக செஞ்சிடக்கூடிய இந்த ட்ரேக்கு மட்டும் எள்ளும் அதோடய சேர்த்து கருஞ்சீரகம் மட்டும் கொஞ்சம் டாப்பிங்காக சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்வீட்டாக செய்யக்கூடிய பன்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எக் வாஷோடு சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ வெண்ணிலாவையும் சேர்த்துட்டு அது முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்வீட்டாக செய்யக்கூடிய அந்த ட்ரேக்கு வந்து எக் வாஷ் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் டாப்பிங்காக வந்து எள்ளு கூட சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த ட்ரேயெல்லாம் நீங்கள் அவனில் பேக் பண்ணும்போது அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு டென் மினிட்ஸ் சரி ஒன் எயிட்டி சியில் வந்து கலர் சேஞ்சாக வரக்கட்டியும் பேக் பண்ணி எடுத்துருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஸ்வீட்டாக செய்யக்கூடிய பன்னுக்கு வந்து நான் ஸ்டஃபிங்காக எதுவுமே சேர்க்கல இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நான் டாப்பிங்காக தான் செய்ய போகிறேன். ஸோ இங்கே வந்து ஒரு நாலு பீசஸ் அளவுக்கு சீஸ் எடுத்துக்கொள்கிறேன். அதை ஒரு முறை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கு அரைக்கான அளவுக்கு condenst milk சேர்த்துக்கொள்வோம். ஸோ இது ஒரு முறை நல்லா பீட் பண்ணி எடுத்தோன்னா இன்றைக்கி ஸ்வீட் ட்ரேக்கான டாப்பிங் வந்து ரெடி ஆகிரும். ஸோ அது ஒரு பக்கம் வச்சுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைஸியாக பேக் பண்ண ட்ரே தான் இது. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ இந்த ட்ரேயை இமீடியட்டாக நம்ம ஒரு டவலில் கவர் பண்ணி அதில் சூடு அடங்கும் வரக்காட்டி அப்படியே விட்டுருவோம். இது பார்த்திங்கன்னா நான் ஸ்வீட்டாக செய்யக்கூடிய ட்ரே தான். இதை வந்து நம்ம டவலில் கவர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கால் கப் அளவுக்கு சும்மா நார்மல் பால் வந்து அதோடய சேர்த்துக்கொள்வோம். அதை சேர்த்துட்டு டவலால் அப்படியே கவர் பண்ணி விட்டுருங்க. ஸோ சூடெல்லாம் அடங்கினதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பன் வந்து நல்லா பார்க்கறதுக்கே நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கே பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். ஒரே டைம் பேக் பண்ணும்போது நிறைய பன்னு செய்யலாம். அதே டைமில் ஒரே மாவில் ரெண்டு வெரைட்டியில் செய்கிறதுனால டைமிங் கொஞ்சம் சேவிங்காக இருக்கும். அதே டைமில் சின்னவங்க இருக்கிற வீட்டில் மிச்சம் விரும்பியும் சாப்பிடுவாங்க. நான் பன் ஓப்பன் பண்ணும்போதே எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்றது உங்களுக்கே புரியும். இதில் இன்னொரு விஷயம் நான் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். இந்த பன் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ட்ரேயில் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரேக்கு நல்ல ஆயில் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணி கொள்ளுங்க.
ஸோ இதை அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்வீட்டாக செய்யக்கூடிய ட்ரேயை பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த சீஸ் மிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நான் ஸ்குவீஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதை வந்து ஒரு பேக்கில் போட்டு தான் ஸ்குவீஸ் பண்ணுறேன். ஒரு பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், அதே டைமில் எல்லா சைடும் ஈவனாக வந்து படுற மாதிரியும் இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் சீஸ் டாப்பிங் விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கொள்ளலாம், ஹனி ஆட் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி ஜாம் கூட ஆட் பண்ணலாம். எங்கள் வீட்டில் இந்த சீஸோடு சேர்த்து கொஞ்சம் கரமல் சோஸும் ஆட் பண்ணுவாங்க. இந்த கரமல் சோஸுக்கான ரெசிபி வந்து சினமன் ரோல் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த வீடியோ வந்து ரமலான் டைமுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கட்டாயமாக எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.